காய்கறிலாம் ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இதில் கொஞ்சோண்டு இருக்குது. ஸ்நாக்ஸ் வேறு வாங்கிட்டு வந்தேன். மளிகை கடைக்கும் போயிட்டு வந்தாச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தக்காளி, புதினா கட்டெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் கேரட்டு, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே கட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சிகப்பு கலர் மிளகா, இந்த பச்சை மிளகா வந்து பழுத்து போகும் பார்த்திங்களா, அந்த மிளகா வந்து நான் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கம்மி விலைக்கு கொடுப்பாங்க. நம்ம கடை வச்சுருக்கிறனால கம்மி விலைக்கு கொடுப்பாங்க. நம்ம வந்து இதை வந்து சாம்பாரில் கொஞ்சம் அரைச்சி ஊற்றுறதுனா ஊற்றலாம், மீன் குழம்புலையும் அரைச்சி ஊற்றுறதுனா ஊற்றலாம். நான் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக ஒரு 5 கிலோ மிளகா மாதிரி வாங்கிட்டு வந்து காய வச்சுருக்கேன். அது எந்த அளவுக்கு வருதுன்னு பார்க்கலாம், நல்லா காஞ்சி எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி காய வச்சுருக்கேன். பார்ப்போம், காஞ்சதுக்கப்புறமா பார்ப்போம். இன்றைக்கி திரும்ப 1 கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். சரி, சமைக்கிறதுக்காக வாங்கி வந்து வச்சுருக்கேன்.